வணக்கம். அணிப்புகழ் 1800லே 293வது புகழாகும். அலைவாய் முருகனுடைய பண்ணாகும். தாத்த தத்தனனா தாத்த தத்தனனா தாத்த தத்தனனா தனதான சூழ்ச்சிக்குட்படுவார் போற்ற பொற்றருவார் தூற்றப்பட்டிடுவார் உறவோரும். சூழ்ச்சிக்குட்படுவார் போற்ற பொற்றருவார் தூற்றப்பட்டிடுவார் உறவோரும். சூர்க்கொத்திற்குணமோடாட்பட்டு குடியார் சூட்டிட்ட செயலோ டுடையாரும். சூர்க்கொத்திற்குணமோ டாட்பட்ட குடியார் சூட்டிட்ட செயலோடுடையாரும். மோட்சத்தை கருதாதோர் பற்றுற்றுழல்வார் மூர்க்கத்தை புகழ்வார் நினைவோடு. மூச்சற்று பதிமேல் நீத்து கெட்டதெல்லாம் மோட்சத்துட்பட நீ எனையாழ்வாய். மோட்சத்துட்பட நீ எனையாழ்வாய். காட்சிக்கு கனிவாய் தாட்பற்று துறைவார் காட்சிக்குற்றதெல்லாம் அருள்வோனே. காட்சிக்கு கனிவாய் தாட்பற்று துறைவார் காட்சிக்குற்றதெல்லாம் அருள்வோனே. காட்டிச் சுற்றியுலா நீட்டி பொற்கொடியாள் காக்க கட்டுமகா மணிமார்பா. வீழ்ச்சிக்கு கதியாய் ஆட்பட்டு சுரர்வால் மீட்ட துச்சிறையோடலைவாயின். வீட்டிச் சற்பதியாய் சூர்க்கொத்து கெடவே வேற்கை பெற்றிடுநேர் பெருமாளே. வேற்கை பெற்றிடுநேர் பெருமாளே முருகா. கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி திருப்புகழும் அணிப்புகழும் படிப்பவர்க்கு வந்துதவிடு கந்தா.